இறைச்சி கறி எல்லாம் அஸ்மியில பிறந்த நாளுக்கு வைக்கிறீங்களோ, அதோட நாங்கள் வளமையாக இடித்து தான் தூள் திரித்து தான் கறி வைக்கிறது.
ஓம் ஓம்
இருந்தாலும் கொஞ்சம் ஸ்பெஷலாக அஸ்மியில பிறந்த நாளுக்கு மிளகா மல்லி வறுத்து தூள் திரித்து
ஸ்பெஷலா ஆ ஆ மல்லியும் மஞ்சளும்,
மல்லி மல்லி மஞ்சள் மிளகு.
மிளகு
மல்லி மஞ்சள் மிளகு எல்லாம் போட்டு ஒன்றா வருதுங்க.
என்ன செய்யறோம்
அது பூரா
ஓகே, இப்போ இதோடையே வந்து
கருவேப்பிலை ரம்பையும்
வேறு எங்கே போடுங்க.
போட்டு மிக்ஸ் பண்ணுறது
கடுகு கணக்காக இல்லை, கொஞ்சம்
என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களுடைய மூட்டை கொச்சியில வந்து நாங்கள் வந்து இந்த நெத் எடுத்து வச்சிருந்தாங்க.
போடு, வெள்ளதானே மச்சான்
இதுல வந்து நாங்க இப்ப கறிக்கு போட போறோம்.
கணக்கு பார்த்துட்டு
இந்த முறை பார்த்துட்டு அடுத்த முறை திருப்பி இந்த மூட்டை கொச்சிக்காய பாருங்க, சரியா காணும்.
கொஞ்சமா போதும். காணும் காணும். ஓ காணும்.
இதை தூக்கி வைங்க.
பகல் மிளகா எல்லாம் வறுத்தெல்லாம் எடுத்துறீங்களோ, வந்து பாருங்க எங்களோட தூள் எப்படி இருக்குது, எப்படி வாசம் வாசம் வீடியோவில் தெரியாது, இருந்தாலும் மூக்க துளைக்குதா இல்லையா உங்களுக்கு?
ஓ அரைவாசியை தாங்க நான் பற்றி
அந்த அதை வாசி அங்கால மூத்தாக இருக்கிறா. இப்படி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்க சரியா, தூள் எப்படி இருக்கண்டு இன்றைக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிட்டா எப்படி?
தூள் பிஸ்னஸ். ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கி எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் அஸ்மியோட பர்த்டே. இப்போ ஒரு கொஞ்ச நாளாகவே அஸ்மியோட பர்த்டேன்னு தான் சொல்லி தொடக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து 8ஆம் தேதி, நாளைக்கு வந்து அஸ்மியோட பிறந்த நாள். நைட் கேக் வெட்டணும். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு வந்து பிறந்த நாளை வந்து நாங்கள் நிறைய பேர் சொல்லியில் எங்களுக்குள்ளேயே வந்து சும்மா நார்மலாக தான் செலிப்ரேட் பண்ணுறேன். அதுக்கு வந்து நாளைக்கு சாப்பாட்டு சாமான், அதாவது வந்து சமையல் மற்ற பொருட்கள் எல்லாம் வாங்கணும். அதுக்கு வந்து நாங்கள் இன்றைக்கி மளிகை பொருட்கள் வாங்க போகிறோம். அதைத்தான் உங்களுக்கு வீடியோவாக போட போகிறோம். வாங்கோ, இங்கே பாருங்கள், எழுதிட்டோம். எழுதி கொண்டு பாருங்க, ஒரு கொப்பி ஒட்டை ஃபுல்லாக அப்படியே பொருட்கள் எழுதியிருக்கிறோம். பொருட்கள் எழுதி இஞ்சாலயம் எழுதியிருக்கிறோம். எழுதி கொண்டு போய் இவ்வளோ வாங்கிட்டு வர போகிறோம். இந்த கொப்பி ஒட்டையில் இவ்வளோ தான் எழுதியிருக்கிறேன். ஆனால் இதுக்கு பில் எங்கே வருமான்னு நினைக்கிறீங்க? அவ்வளோத்துக்கு வரும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் மளிகை பொருட்கள் வாங்குறதான் வீடியோவாக போட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
சரி
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் மளிகை பொருட்கள்லாம் வாங்கி கொண்டு வந்துட்டோம். அப்படியே போய் அஸ்மியை மேற்றிட்டு வந்துட்டோம். மளிகை பொருட்களை வாங்கிக்க வீடியோ எடுக்கலாம் போயிட்டு இருந்தா சரியான சனம். அதுக்குள்ள வச்சு போனை பிடிச்சி கொண்டு கேளாதானே. அப்போ நாங்கள் வாங்கி கொண்டு வந்துட்டோம். பாருங்க, நாங்கள் என்னண்டு அஸ்மி அதில் பிஸ்கெட் மைலோ எல்லாம் அஸ்மி வாங்கிட்டு வர.
அஸ்மி என்ன சாப்பிட்றீங்க? அஸ்மி அம்மம்மாவுக்கு தெரியல.
கறியும் வாங்கி கொண்டு வந்துட்டோம்.
அஸ்மி
வாரமே
இறங்குங்க, வெயில் அடிக்காம இறங்குங்க.
அம்மம்மாவுக்கு வாங்கல,
சரி, ஓடியா
வந்தால் தானே எடுத்துட்டு வாங்க,
இறங்கு இறங்க இறங்கு.
இறங்கி வாங்க. எங்கே இறங்கி கொண்டு வாங்க பாப்பா, என்ன வாங்கினீங்கன்னு பாப்பா. வச்சு
பாய். ஓகே,
நீங்கள் இறைச்சி கறியெல்லாம் வைக்கிறீங்க தானே?
விளாங்கையில் விளாங்கையில்.
இறைச்சி கறியெல்லாம் அஸ்மியில பிறந்த நாளுக்கு வைக்கிறீங்களோ, அதோட நாங்கள் வளமையாக இடித்து தான் தூள் திரித்து தான் கறி வைக்கிறது.
ஓ ஓ
இருந்தாலும் கொஞ்சம் ஸ்பெஷலாக அஸ்மியில பிறந்த நாளுக்கு மிளகா மல்லி வறுத்து தூள் திரித்து கறிக்கு போட்டு சாப்பிட்டு பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு.
ஸ்பெஷலா ஆ ஆ நல்லா இருக்கும். அதோட வந்து லாபம். நாங்கள் வந்து கடைக்கு நிறைய கறிகள் வைக்கிறது, அதனால் வந்து எங்களுக்கு கடையில் தூளாக வாங்குறோன்னா நட்டம், மற்ற வந்து எங்களோட டேஸ்ட்டுக்கு வராது.
ஆ எப்படி வெட்டுறேன்னு பார்க்கணும்.
வந்து
இந்த காம்பையும் போடக்கூடாதா?
காம்பு போடக்கூடாதா?
காம்பாக போட்டால் தும்பு தும்பாக தான் போயிடும்.
காம்பு எங்களோட அம்மா வந்து காம்பு போடையில் காம்பை வெட்டி போட்டு தான் போடுறா. ரெண்டு உண்டா ஆக்கி வறுக்கணும். வேணாம், இதை வறுக்கணும்.
ஓ மல்லி
வறுக்க போகிறோம். என்னென்னு சொன்னால் கடையில் வாங்குறது வந்து நட்டம் எங்களுக்கு. இது நிறைய தனியாக செய்யணும். கறி வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். நாங்கள் அரைக்கிற தூள் அடிக்கிற முறை எப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்க, நாங்கள் காட்டுறேன்.
எல்லாம் காட்டாமல்.
இப்போ என்ன இதை ஃபுல்லாக வெட்டி முடிக்கணும்.
ஓ என் வெட்டி முடிஞ்ச பிறகு நீங்கள் மல்லி அதை வறுக்க வேணுமெண்டா எடுத்து காட்டுங்க.
ஓகே,
மல்லி, சீரகம், சீரகம், பெருஞ்சீரகம்,
ஆ எல்லாம் வறுக்கணும் போட்டு.
வாசத்துக்கு போடுற வாச திரவியங்கள்.
எத்தனை கிலோ மல்லி, எத்தனை கிலோ தூள் எடுத்து இது வச்சுருக்கீங்க?
இது 1 கிலோ மிளகாய்க்கு 3/4 கிலோ மல்லி போடுறது.
ஆ
1/4 கிலோ பெருஞ்சீரகம், கிலோ மல்லி மிளகா, அதுக்கு 3/4 கிலோ மல்லி போட்டால் உரைப்பாக இருக்கும் தூள்.
ஆ ஆ ஆ
மற்ற 1/4 கிலோ பெருஞ்சீரகம், 50 கிராம் இது மஞ்சள், கட்டி மஞ்சள்.
ஆ ஆ ஆ
மற்றது சின்ன சீரகம் ஒரு 25 கிராம் போடுங்க, அது கணக்காக போடும்.
ஆ
மற்றது கருவாப்பட்டை, மிளகு தூள்களை போடுற அந்த வாசனைகள் எல்லாம் போட்டுட்டு அதுவும் வறுக்கணும்.
ஆ ம்
மற்றது மிளகு ஒரு 50 கிராம் போட்டிங்கன்னா நல்லா உரைப்பாக இருக்கும்.
ம்
மற்றது கருவேப்பிலை எல்லாம் போட்டு வறுத்தேக்க பாருங்கள்.
ஆ
இப்படியே போட்டு கறியை வச்சு பாருங்கள்.
உள்ளித்தோல் போடுறதா?
ஆ உள்ளித்தூள் போடுறா போடலாம்.
உள்ளித்தோல். இப்போ வந்து இந்த மிளகா வந்து இப்படி பாதி பாதியாக வெட்டுறா.
ம்
கத்தரிக்கோள் மணமணண்டு வள மிளகா வெட்டி முடிக்கணும்.
ம் அதெல்லாம் எனக்கு பெரிய வேலை இல்லை.
ஓகே, உங்களுக்கு பெரிய வேலை இல்லை தான். சரி, நீங்கள் இதை மொள செய்யுங்க, நாங்கள் மிச்சத்தை காட்டுவோம்.
ம் வறுத்தது.
ஓகே ஓகே, மிளகா தூள் வறுக்க தொடங்கியாச்சு.
ம்
இப்போ என்னென்ன வறுக்குறீங்க?
மல்லி மல்லி, மஞ்சள்,
மல்லியும் மஞ்சளும்.
மிளகு
மிளகு.
மல்லி மஞ்சள் மிளகு எல்லாம் போட்டு ஒன்றா வறுக்குறீங்க.
ஆ
என்ன சீரகம்
அது பிறகு
தூள்காரி தான் வறுக்கிறான் வசந்தி அக்கா.
ம்
தூள் கடை வசந்தி அக்கா தான் வறுக்கிறா.
நீங்கள் இருந்தால் ஆர்டர் கொடுக்க சொன்னால் ஆர்டர் வேணுமாண்டா சொல்ல சொல்லு.
ஆர்டர் வேணுமாண்டா சொல்லட்டாம், வசந்தி அக்கா வறுத்துறோம்.
ஓ ஆள் வெளிநாட்டுக்கெல்லாம் பேக்கிங் பண்ணி அனுப்புகிறோம்.
ம்
அது மக்கள்
வெளிநாட்டுக்கெல்லாம் பேக் பண்ணி அனுப்புகிறவா, ஆர்டர் வேணுமாக்கா சொல்லட்டாம்.
அப்படியே நானும் சேர்ந்து செய்வேன்.
அதான் சஜியிட்ட ஆர்டர் கொடுங்க. இந்த தூளை சாப்பிட்டு பார்த்துட்டு திருப்பி சொல்லுங்க.
ஓ, SSA Vlog கிட்ட கொடுத்தா சரி.
ஆ
அவ வெளிநாடுகள் அதுகள் மற்ற நிறுவனங்களுக்கு மற்ற சிறுவர் இல்லம்
எல்லாம்
கோம்புக்கெல்லாம் கொடுக்குறேன் நான்.
எல்லாருக்கும் கோயிலுக்கு
எல்லாத்துக்கும் அவ கொடுக்குறாவாம். உங்களுக்கு யாருக்கும் வேணுமெண்டா சொல்லட்டான்.
உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த SSA பிளாக்குக்கு அறிவிக்கவும் செய்யலாம்.
ஓகே,
எனக்கு
ஆ
இப்போ மிளகா மல்லி இதை வறுத்துட்டு அடுத்த மிளகா வறுக்க போறீங்களா?
ஆ அடுத்தது நச்சீரகம் பெருஞ்சீரகம் அதெல்லாம் வறுத்தா பிறகு
சின்ன சீரகம்
கடைசியாக மிளகா.
கடைசியாக மிளகா வறுக்கணும். மிளகா தணலில் தானே வறுக்கணும்.
ஓகே,
அங்கே அந்த மேற்கில்
பார்த்தீங்களா மிளகா மல்லி மல்லி வறுத்தாச்சு. பாருங்க, பழைய கால முறைப்படி எங்களோட வீட சுளா சுளா போட்டிருக்காங்க வறுத்து. அடுத்தது
அடுத்தது பெருஞ்சீரகம். சீரகம் எங்கே உள்ள?
பெருஞ்சீரகம்.
ஆ இங்கே இருக்கு.
மூடியில தந்துனா கிலோ 2 கிலோ அது வறுக்கிறதும் நாங்கள் சோறு கிலோ 2 கிலோ வறுக்கிறதும் சரியா?
எனக்கு தாச்சிக்க போட்டு வறுக்க என்னமோ ஒரு குழந்தை புள்ளியல் இந்த பெட்டியை தாச்சிக்கானே.
கொஞ்சம் வறுக்கிறத நீங்கள்
போன கட்டணும்
5 கிலோ மிளகா 5 கிலோ மல்லி ஒரே தரமாக போட்டு வறுத்து எடுத்துட்டு வந்தானே.
அதான் இப்போ வந்து பெரிய சீரகம்.
ஆ பெரிய சீரகம் போட்டுட்டு
ஆ
போன
இறைச்சி சில பேக்கெட்டெல்லாம் போட்டு
அதுக்கே போட போறீங்களா இல்லையே?
இதுக்கு போட்டு தான் வறுக்கணும்.
அதுக்கே போட்டு தான் வறுக்கணும். மொண்டாவா போடுறது?
ம் ம் இதுக்கு போட்டு வறுக்கிறது தான் வறுவடும்.
சீரகத்துக்கே போட போறீங்களா? ஆ ஆ
எல்லாத்தையும்
இது என்னது?
இது கருவாப்பட்டை அந்த சாதிக்காய் மாதிக்காய் எல்லாம் போட்டு சேர்த்து இதோட சேர்த்து வறுத்தா வறுபட்டுரும் தானே.
ஆ எல்லாம் போட்டு வர. ஆ ஆ
அது தனியாக போட்டு வறுக்கிறத விட இப்படி வறுத்து வருங்க.
அதான் இது போடு இறைச்சிகளுக்கு போடுறதோட சாதிக்காவில் போட்டு போட்டு இறைச்சி சாப்பாடு கொடுத்தா
ஆ
இப்போ என்ன சின்ன சீரகம் போடுறீங்களா?
சின்ன சீரகம் போட்டு அம்மா கொஞ்சம் சாதிக்காய் போட சொல்லி நிற்கிறாம்மா.
நச்சீரகம்
சரியா கரைச்சி விட்டோம்.
சாதிக்க.
ஓ சாதிக்காயை போட சொல்லி நிற்கிறா. சாதிக்காய் நல்ல சாமான், உடம்புக்கு நல்ல சாமான் போடுவேன். கொண்டா போட்டு விடணும்.
ஆ
பதால பத்தாது பாருங்க
ஓகே
சமைச்சிட்டு பார்க்கணும். அது
ஓகே. மற்றது என்ன வறுக்க போறீங்க?
இப்போ மிளகா வறுக்க போகிறோம்.
மிளகாய்.
ம்
கருவேப்பிலை போடுங்க இல்லையாம்மா?
அது போடுவோம் கூட.
ஓகே, இப்போ வந்து மிளகாய் வறுக்க போறாவாம்.
கருவேப்பிலை எங்கே இருக்குது பிள்ளை?
அது போட்டு
வெட்டி வெட்டி போட்டிருக்கு நான் பாதி பாதியாக.
ஆ ஆ
மேலே உருவி போடலாம் படுக்கணும் மேலால் உருவி போடலாம்.
எங்கே இருக்கு?
மேலே இருக்கிறது வளர்க்குறது எங்கே என்ன
மிளகாயை நல்லா வறுப்பேன்.
ம்
எங்கே போனாலும் உங்களுக்கு அந்த வேலையை தந்துடுவாங்க. எனக்கு செஞ்சாக்கா.
ம் ஓமன்றன் பிள்ளை.
சரி
வறுத்தெடுப்போம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே எல்லாம் போட்டு வறுத்தாச்சு. இப்போ வந்து மிளகா வறுத்தா சரி, மிளகா கருவேப்பிலையும் என்ன. ஓகே ஓகே, இப்போ வந்து மிளகா வறுபடுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பிலையும் ரம்பையும் வந்து போட்டிருக்கோம் வாசத்துக்காக. இதை வந்து வறுத்தெடுப்போம் என்ன. ஓகே, இதை நாங்கள் வந்து ஒரு உர பேக்கில் வந்து போட்டு, அதாவது வந்து அரிசி வந்த பேக்கில் வந்து போட்டு கொடுக்க போகிறோம்.
இப்போ மிளகா கொண்டிருக்கலாம். மிளகா
ஓகே, இப்போ இதோடையே வந்து
கருவேப்பிலை ரம்பையும்
வேறு என்னென்ன போடுங்க.
போட்டு மிக்ஸ் பண்ணுறது.
கடுகு கடுகு கணக்கா இல்லை, கொஞ்சம் அப்பா அப்பா.
ஓகே, இதையும் போட்டு வறுத்துட்டு நாங்கள் ஆறணுமா?
சரி
அது இதில் கூட சரியாக
ஆனால் தூளை கொஞ்சம் வந்தோன்னா ஆற விடணும்.
ஆற விடாது, தூளாற விட்டு தான் போடுவோம்.
தூள் ஆற விடாட்டி இதண்டு அருகி போயிடும்.
ம், இப்போ என்ன எடுக்க போறீங்களா?
இப்போ இதை எடுத்து போட்டு ஓடு போட்டு என்னென்னு சொன்னால் கணக்கை வறுத்தா கறி கருப்பாக வந்துடும்.
ஆ, கருப்பா வந்துடும். அதோட இது கைக்கும் வர கறிங்க.
ஓ இந்த அப்படி அப்படி அப்படி
ஓகே, இதையும் வந்து இதுக்குள்ள போடுவோம்.
இப்போ போட்டுங்க. அது
இந்த லேசாக எண்ணெய் விட்டு தானே வறுப்பாங்க.
ஆ, எண்ணெய் விட்டுட்டு.
வறுக்க இந்த இது இருக்கு தானே கருவேப்பிலை ரொம்ப, அது வறுத்து கொண்டு வரைக்க கடைசியில் இதை போட்டுட்டு வறுத்தா ஒரு தனியாக ஒரு வாசம் உண்டாடிக்கும்.
ஆ ஓ ஆ
ஆனால் இது கருவேப்பிலை கொஞ்சம் காணாது தானே, கொஞ்சம் கூட போடணும்.
ஓ கருவேப்பிலை.
அப்போ தூள் கொஞ்சம் நல்ல வாசமாக இருக்கும், தலைமயிர் நல்லா வளரும், வயிற்று புண்ணு எல்லாத்துக்கும் நல்ல சாமான் தானே கருவேப்பிலை.
ஆ ஆ
ஓ அப்போ கொஞ்சம் கூட உண்டை போட்டு விடலாம், பிரச்சனையே இல்லை.
ஓகே, அடுப்புல வறுத்தனாங்க என்ன?
ஓ இது விறகுல வறுத்து தணலில் தான் வறுக்கணும். மிளகாயெல்லாம் தணலில் போட்டு வறுத்ததான் கொஞ்சம் கிள கிளண்டு கேட்குது.
ம், ஓகே. ம், அடுத்தது.
இதில் கொஞ்சம் கொஞ்சம் கடுகு போட்டு விடுவோம்.
ஆ ஆ
பிறகு ஒரு கொஞ்சம் வெந்தயம் போடுவோம்.
ஆ
அப்போ இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணினா
ஆ
போட்டால் தடிக்கும்
இதுவும் கறியும் கொஞ்சம் வாசமாகவும் சரியாமல் இருக்கும்.
தடிக்கும் கறி தடிக்கும் என்ன இந்த இருக்கு கரண்டி.
நல்லா கறி கறிக்கும் வாசமாகவும் இருக்கும். வெந்தயம் வாசமாக தானே இருக்குது.
ஓ வெந்தயம்.
கடுகும் அப்படித்தான் நல்ல சாமான். கடுகும் கொஞ்சம் போட்டு வெந்தயம் கொஞ்சம் போட்டு கடலை துவரம் பருப்பு அது ஒரு சொட்டு போட்டு விட்டாலும் என்ன கறியும் டேஸ்டாக இருக்குது.
ஓ ம், நீங்கள் வேற போகிறீங்களா?
நான் பருப்பு போடல, அது என்னன்னு சொன்னால் வீட்டுக்குன்னு சொன்னால் போடலாமே, இதுக்கு வியாபாரத்துக்கு போட்டுன்னா நான் கடையை போடணும்.
ஓகே, இதையும் வறுத்து போட்ட வேண்டாம். சரியா? இல்லை வேற எதுவும் போடணும்.
இல்லை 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 மேடம்.
ஓகே, இப்போ வந்து இதுக்கு கடுகு வெந்தயம் போட்டிருக்கோம். ஓகே, இப்போ இதுக்கு வந்து கடுகு வெந்தயம் போட்டுட்டேன். ஓகே, இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா, எங்களுடைய மூட்டை கொச்சியில வந்து நாங்கள் வந்து இந்த நெத்தை எடுத்து வச்சிருந்தாங்க.
போடு வெள்ளை தானே மச்சான்.
போடு போடு போடு.
இதுல வந்து நாங்க இப்ப கறிக்கு போட போறோம்.
கணக்க போடணும்.
காணும் ஆக உரைப்பா இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நாங்க கறிக்கு போடுற மிளகா மற்ற எல்லாம் பார்த்து தூள் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா உரைப்பு சாப்பிடுவோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த காஞ்ச கொச்சிக்காய் வந்து போட்டு இதுல ஒரு கொச்சி எவ்வளவு உரைப்பா இருக்கும்.
அதுதான் இவ்வளோ போடு.
இவங்க ஆர்வ கோளாறுல அள்ளி அள்ளி போடுறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போதோ தெரியல. கறி எங்களோட கொச்சிக்காய் பாருங்க எப்படி எப்படி இருக்கான்னு.
திம்பர மரத்துல நாங்கள் வச்சு விட்டா
கொச்சியும் போட போறோம். உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே அவ்வளோ ஒரு உரைப்பண்டா உரைப்பு பிரியர்கள் நாங்கள்.
இதை சாப்பிட்டீங்கன்னா நோய் நொடி ஒண்ணுமே இருக்காது.
நாரி வருத்தம், நாரி வருத்தக்காரருக்கு கூடுதலாக அந்த மூட்டை கொச்சிக்காய் சாப்பிட்டுன்னு வந்தால் இந்த நாரி வருத்தம் சும்மா போகும். முள்ளந்தண்டுகள், இந்த கால் மூட்டுக்கள் எல்லாம் இந்த இது சாப்பிட்டு வரணும். கொஞ்சம் குறுகிய காலம் சாப்பிட்டு வரைக்கும் இந்த நாரி பிடிப்பு, நாரி குனியலாமல் இருக்கிறது சலம்.
இதான்
அதுக்கு தான் இப்போ இந்த தூளில் கொஞ்சம் கலந்து விட்டா
இங்க எங்களோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நேரி பிடிப்பா.
இல்லை அது நல்ல சாமான் புள்ள.
அம்மா ஏற்கனவே உழைப்பு சாப்பிடவே இல்லை, நீ எப்படி பிடிப்பாங்க காய்ச்சி?
அதான் இப்ப இந்த இதையும் போட்டு உரைப்பா கறி இவ்வளவு உரைப்பா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
நான் சாப்பிடுறது
இவ்வளவு கொச்சி மிளகாயம் போட்டா, ஏற்கனவே மிளகா போட்டிருக்கோம்.
அப்போ பயமாக இருக்குன்னு சொன்னால் இதில் அரவாசியை போட்டுவிடுவோம். ஆ புள்ள
ஓ ஏண்டா
வறுத்து போட்டு
ஏன்னு சொல்லுங்க அப்ப.
உரைப்பு கூடுனா நீங்கள் திருப்பி எல்லாம் சாப்பிடலாம் போனால் அநியாயம். இவ்வளவு கஷ்டப்பட்டு
அனியா
கொஞ்சம்
ஒரு கிலோ மீன் வந்து இன்றைக்கு 1700 ரூபா திருப்பி அதுக்கு போட்டுட்டு அநியாயமாக இருக்கிறதானே.
அதான்.
50 கிராம் தூள் தான் போட போகிறோம்.
ம்.
அப்போ இது அரைவாசியை போட்டுவிட்டு இன்றைக்கு அரைவாசியை போட்டு பார்த்தோம்னா அடுத்த முறை தெரியும்.
அடுத்த முறை எவ்வளோ போட்டு மட்டும் தெரியும்.
மல்லியை கொஞ்சம் கூட போட்டிருந்தா பரவாயில்லை, மல்லியை குறைச்சி இல்லை போட்டிருக்கோம் நாங்கள். அப்போ இது மிளகாயம் கூட போட சரியா வரும், உரைப்பு கூடிடும் புள்ள.
ஓ, அதுவும் கொச்சி ஆக உரைக்கும்.
என்னென்ன ம் ஓ
அதனால ஒரு அரைவாசியை போடுங்க காணுமென்னு நான் சொல்றேன், என்னுடைய கருத்து.
ஓ அரைவாசி காணும். இதெல்லாம் கூட தான் போல இருக்கு. நாங்கள் மார்போ கோளாறுல டக்குன்னு அள்ளி எடுத்துட்டு
அதான் சொன்னேன், ரெண்டு பேரும் ஆர்வ கோளாறுல கையை வச்சு அள்ளி, அதனால எங்களுக்கு கிள்ளி பழக்கம் இல்லை தானே, அள்ளித்தானே பழக்கம்.
அதால போட்டு விட்டுட்டான். திருப்பி தான் யோசிக்கிறேன். ஒரு மிளகா போட்டு கறிக்கு போட்டாலே இப்படி உரைப்பா இருக்குது.
ம்.
அதனால கறிக்கு ஒரு ஒரு வித்தியாசமான வாசம் ஒன்று வேறு.
வாசம் கொண்டு வரும்.
பார்த்துட்டு
இந்த முறை பார்த்துட்டு அடுத்த முறை திருப்பி இந்த மூட்டை கொச்சிக்காய பாருங்க, சரியா காணும்.
கொஞ்சமா காணும் காணும். ஓ காணும்.
இதை தூக்கி வைங்க. ஏன்னா இந்த மூட்டை கொச்சிக்காய் அப்படி
ஓகே, இப்போ வந்து இது வந்து ரெடி ஆயிருக்கு. இதை வந்து நாங்கள் கட்டி கொடுத்துடுவோம். என்ன கட்டி கொடுத்துட்டு தூள் காட்டுறோம். இங்கே பாருங்க, நாங்கள் கிளிநொச்சி போயிட்டு வர்றோம். நிற்கிறோம் நம்ம மாங்குளத்து சந்தியில ஆக்கள்.
நாங்க உண்மையாவே தைரியமா தான் வந்தனாங்க. தைரியம் எல்லாம் உடைஞ்சு போயிட்டு பெண்களால சுதந்திரமா தெரியலாது.
ஏன் தெரியல
உண்மையா உண்மை கதை.
வேலைக்கு வேலைக்கு இருக்கலாம் தானே. என்ன?
வாங்க.
பகல் மிளகா எல்லாம் மருந்து எல்லாம் எடுத்துறீங்களோ? வந்து பாருங்க எங்களோட தூள் எப்படி இருக்குது, எப்படி வாசம் வாசம் வீடியோவில் தெரியாது, இருந்தாலும் மூக்க துளைக்குதா இல்லையா உங்களுக்கு?
ஓ அரவாசியை தாங்க நான் கட்டி
அந்த அரைவாசி அங்கால மூத்தாக இருக்கிறா
இயால கீதாண்டிக்கு அரவாசியை தாங்க.
கீராண்டி கரவாசி. அப்போ ரெண்டு
நான் தூள் பிசினஸ் செய்யறேன்.
சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்க சரியா, தூள் எப்படி இருக்கண்டு இன்றைக்கு.
தூள் பிசினஸ் தான்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிட்டா.
எப்படி இருக்கு? அஸ்மின் பிறந்த நாளைக்கு கறிக்கு போடுற தூளை சாப்பிட்டு பார்த்துட்டு ஓ ஓ நாளைக்கு தேவைக்கு தான் நினைச்சு நாங்கள்.
அப்ப அதுக்கு தான் அரைச்சிங்களோ? நல்ல பக்தி பரவசமா நீங்க இங்க வடிவா இருக்கிறீங்க. தூளுக்காண்டி
வடிவான பொம்பளை தான் அவ.
என்ன இது? சரியா? என்னங்க பாருங்க, நாங்கள் இப்போ தூளெல்லாம் ஆற விட்டுட்டோம் சரியோ. இப்போ இதில் கீதாண்டிக்கு இவ்வளவு, கயனிக்கு இவ்வளவு.
உங்களுக்கு ஆன்டி இல்லம்மா, உங்களுக்கு எங்களுக்கு தான் கீதாண்டி.
சரி, கீதாண்டிக்கு இப்போ பாருங்க ஆற விட்டாச்சு. ஆற விட்ட தூளை நான் போத்துக்க போட போகிறேன் பாருங்க. துளசியா என்ன வாசங்க பரவாயில்லையா சொல்லுங்களேன்.
அது வாசம் வந்துதான் நான் அங்க இருந்தாலும் இங்க வந்தேன்.
அவருக்கு ஒரு
எங்க இருந்து? கிளிநொச்சி.
கிளிநொச்சியில இருந்து இங்க வந்தேன் அந்த தூள் வாசத்துக்கு.
அப்போ சாப்பிட்டு நாளைக்கு கறியை சாப்பிடும்போது சொல்லுங்க.
இப்ப நான் உங்களுக்கு அடி சும்மாவே சாப்பிட்டு காட்டினானா இல்லையா?
ஓ அதான் சொல்கிறேன், நாளைக்கு கொண்டு போய்
எங்களை பல வித்தைகள் இருக்காமா, நாளைக்கு இறங்குவாவா?
நாளைக்கு அம்மாட்ட கொண்டு போய் இந்த தூள் வந்து தாரேன், கொண்டு போய் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க சரியா?
தாங்க தாங்க
கொண்டு போங்க.
நீ இன்னொரு நாள் செய்யக்குள்ள தாங்க.
ஏ
இது நீங்க பர்த்டேக்குள்ள செஞ்ச.
பர்த்டே கொண்டாலும் 2 கிலோ வந்து கூட
ஆற காட்டு கொடுப்பீங்க? இது நான் காசு போட்டு
அம்மா நாளைக்கு தூள் அடிக்க நடக்கிறதே வேற.
நீங்க யார காட்டு கொடுப்பீங்க? நீங்க
ஆறு கடை நீங்கள் புளிப்பா போனால் நாங்கள் கேட்க மாட்டோம். கொண்டா இருந்தால் நீங்கள் அப்படி சொல்லிடாது.
என்ன புரிம்பா இருந்தா உண்டா இருந்தா நீங்க உங்களோட காசுல திருச்சி கொடுங்க.
வேணாம்.
இது நான் என்ன காசுல
இது என்ன கதை அப்பனே?
நான் தூள் வாங்காம போக மாட்டேன். என்னம்மா வாங்க போக வேண்டியதான் பார்த்தா இவனை கண்ணாப்புல எனக்கு தூள் இல்லாம போக மாட்டேன்.
கதைய நான் மினாக்கட்டு காசு போட்டு திச்சு வைக்க வாராங்க.
என்ன விதுசியா, நான் மினக்கட்டு செலவழிச்சாலும் நாங்கள் வறுத்து வேக்கி துப்புரவு எல்லாம் செய்ததுக்கு எனக்கு கூலி தானே வரும்
கூலி கீழி அண்டு.
சரியா? நான் உழைப்பும் சாப்பிட்றேன், எந்த தூளை நீங்கள் கொண்டு போங்க.
உங்களோட கூலியத்தான் நீங்க மற்றவங்களுக்கு தியாகம் செய்றீங்க அம்மா.
ஓ ஓ ஓ தூள் வாசம் மூக்க துளைக்கிறது.
நல்லா கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கீங்க போல.
சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் மூத்த மகனுக்கு கொஞ்சம் கொடுத்து விடணும்.
அவர் வர்றது தானே.
அவர் வர்றது வரையிலையோ தெரியாது, பாவம் தானே, தனியாக சமைச்சு சாப்பிட்றது. நான் இதோட பிறந்த நாள் முடிய நான் போய்த்தான் வருவேன்.
அவருக்கு இதுதான் கடைசி.
ஆ
இதான் கடைசியான தூள் திரிக்கிறது. எல்லாருக்கும் ஒரு ஒரு கரண்டி கொடுத்தா இங்க எனக்கு மிஞ்ச போது அவனோட மைண்ட் வைஸ்.
இல்ல அவர் பிறந்த நாளுக்கு வராட்டி.
அதை சொல்லல.
எங்களோட மருந்து.
சரியா, எங்களோட தூள் அலுவல் முடிஞ்சுது. ஓகே, வீடியோவுக்கு சொல்லுங்க. வீடியோ முடிச்சு விடுங்க நீங்கள் ஒரே அடியா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால்
தூளை பாருங்க.
ஆ
சரியா திரிச்சு போதில் போய் போட்டாச்சு ஆற விட்டு.
ஆ
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சரியா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க.
Okay,
okay,
SSA பிளாக்கு.
பாய்
இந்த எஸ்எஸ்ஏ பிளாக்குக்கு மறக்காம நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. சரியா?
பாய்.
பாய். இந்த